உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றார் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயகர் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்ற மும்மதங்களை பொழிகின்றார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும் என்பதில் சிறிதளவும் மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை திங்கட்கிழமை. tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆனி பதினாறாவது நாள். இன்றைய சிறப்பு ஸ்கந்த வசந்த பஞ்சமி, நெல்லை நெல்லையப்பர் விழா தொடக்கம், ராமநாதபுரம் கோதண்ட ராமர் கருட வாகனத்திலே பவனி, ஸ்ரீ வில்லிபுத்தூர் பட்டர் புறப்பாடு, அமர் நிதி நாயனார் குரு பூஜை, சஷ்டி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்தில் இருந்து ஏழு பதினைந்து வரை, பிறகு ஒன்பது பதினைந்தில் இருந்து பத்து பதினைந்து வரை. மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்தில் இருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. திதி பஞ்சமி மதியம் ஒன்று எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம் காலை பதினொன்று பன்னிரெண்டு வரை, அதற்கு பிறகு பூரம். மரண சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மகர ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், உங்களுக்கான தொழில் எது? ஆண் பெண் இரு சாரரையும் படைக்கும் இறைவன் அவர்கள் என்ன தொழில் செய்து வாழ்வில் பொருள் ஈட்டுவார்கள் என்று ஒவ்வொரு ஜாதகத்திலும் ரகசியமாய் குறித்து வைத்துள்ளார். உலகில் உள்ள அத்தனை கோடி மக்களும் தங்கள் ஜாதகத்தில் அமைந்துள்ள கிரகங்களின் அடிப்படையில் தான் பொருள் ஈட்டுவார். அதன் விவரத்தை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற வண்ணம் செயல்பட்டால் தடை இல்லாத பொருளாதாரத்தை பெறலாம். ஒருவரது ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்தார் அவர் சிற்பியாக அல்லது மெக்கானிக்காக தொழில் செய்வார். சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் காவல்துறை, செக்யூரிட்டி, இராணுவம் போன்ற துறைகளில் வேலை அமையும். சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தால் அவர் இன்ஜினியர் ஆவார், கணிதத்தில் மேதையாவார், ஜோதிடத்தில் சிறந்து விளங்குவார். ஒரு சிலர் வழக்கறிஞர்களாகவும் பணியாற்றுவார், பணியை ஆய்வு செய்கின்றவர்களாகவும் வருவார். சிலர் கணக்காளர்களாக பணிபுரிவார், அரசாங்கத்தில் கணக்குகளை பேணுபவர்கள். சூரியனும் புதனும் ஓரங்கே அமைய பெற்றவர்கள் தான். சூரியனும் குரு பகவானும் சேர்ந்திருந்தால் அவர்கள் ஆசிரியராக பணிபுரிவார்கள் அல்லது மருத்துவர், நீதிபதி போன்ற நிலைகளை அடைவார். சூரியன், குரு, புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் ஓரங்கே அமையப்பெற்ற ஜாதகத்தை உடையவர்கள் நீதிபதி அல்லது அதற்கு இணையான பதவிகளை அடைவார். சூரியன், குரு, செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒன்று சேர அமைய பெற்றவர்கள் நீதிபதிகளாகவும் வங்கி பணிகளிலும் கல்லூரிகளில் முதல்வராய் விளங்குவார். சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் கப்பல் படை, பாய்லர் தொழிற்சாலை, குடிநீர் விற்பனை செய்தல், செங்கல் உற்பத்தி செய்தல், ஹாலோ பிளாக் உற்பத்தி தொழில் போன்ற யோகத்தை செய்து வாழ்வார்கள். சந்திரனும் புதனும் சேர்ந்திருக்க பிறந்தவர்கள் வியாபார விருத்தி உள்ளவர். இன்ஜினியரிங், பருத்தி வியாபாரம், துணி வியாபாரம் போன்ற துறைகள் அமையும் அல்லது ஏதாவது ஒரு துறையில் ஏஜென்ட்டாக பணிபுரிவார். சந்திரனும் குருவும் சேர்ந்திருந்தால் எதிலும் சிறந்து விளங்குவார். சமுதாயத்தில் முக்கிய பொறுப்புடன் வாழ்வார். கையில் பணம் இல்லை என்றாலும் இவர்கள் சமுதாயம் மதிக்கும், ஏற்ற இரக்கத்தோடு வாழ்வார்கள். சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் ஆடை தயாரிக்கும் தொழில் அமையும். மேலும் வாசனை திரவியம் விற்பனையிலே மேம்படுவார்கள். சந்திரனும் சனியும் சேர்ந்திருந்தால் சாலை கான்ட்ராக்ட் எடுப்பார்கள். மண்ணெண்ணெய் வியாபாரம், கிணறு வெட்டுதல், போர் போர் போடுதல் போன்ற தொழில்களை செய்வார். குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் சமையலிலே கெட்டிக்காரர்.
அனைத்து தொழிலும் சிறந்து விளங்கிட பரிகாரம். முதலாவது பரிகாரம், வருடந்தோறும் அவரவர் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வணங்கி வந்தால் தொழில் வளரும். தொழில் வளர குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. இரண்டாவது பரிகாரம், குலதெய்வம் தெரிய தெரியாதவர்கள் அருகில் உள்ள அம்மன் பெருமாளை வணங்கி வர தொழில் தடை அகலும். இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், லக்ன பாவத்தில் இருந்து தொடர்ந்து நாம் ஜீவனஸ்தானத்தை பார்த்து வந்தோம். இன்றைய தினம் லாபஸ்தானம் மற்றும் மூத்த சகோதரஸ்தானம், இளைய மனைவி ஸ்தானம் என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஏழாம் பாவம் கெட்டு பதினொன்னில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் இரண்டாவது மனைவி அவருக்கு அமைவார். பதினோராம் அதிபர் பலம் பெற்றிருக்க இளைய மனைவியால் நன்றாக இருப்பார். பதினோராம் அதிபர் லக்னாதிபதியுடன் நட்பு கொண்டிருக்க இளைய தாரமும் ஜாதகரும் ஒற்றுமையாய் இருப்பார்கள். இல்லை என்றால் சிக்கல் தான். பதினோராம் அதிபர் பலம் பெற்றிருக்க நண்பர்களால் நன்மை பெறுவார். பதினோராம் அதிபர் பகை நீச்சம் மறைவு பெற்றிருக்க நண்பர்கள் அதிகமாய் இருக்க மாட்டார்கள். அப்படி இருந்தாலும் அவர்களால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒன்னாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற லக்கணத்திலே பதினோராம் அதிபர் நிற்க நண்பர்கள் புடைசூழ ஜாதகர் வாழ்வார். இரண்டிலே பதினோராம் அதிபர் நிற்க நண்பர்களால் ஜாதகருக்கு பண வரவு உண்டு, பல நன்மைகளும் உண்டு. மூன்றாம் இடத்திலே பதினோராம் அதிபர் நிற்க ஜாதகரின் சகோதரர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் அடைவார். நான்கிலே பதினோராம் அதிபர் நிற்க ஜாதகர் நண்பர்களால் சுகம் அடைவார். ஐந்தாம் அதிபர் பதினொன்னில் நிற்க நல்ல நண்பர்கள் உண்டாகும், ஜாதகர்கள் பிள்ளைகளால் ஆதாயம் அடைவார். ஆறிலே பதினோராம் அதிபர் நிற்க நண்பர்கள் அமைவது கடினம். அவ்வாறு அமைந்தால் ஜாதகர் எதிரியாக மாறிவிடுவார். ஏழிலே பதினோராம் அதிபர் நிற்க நண்பர்கள் ஒற்றுமையுடன் ஜாதகத்தோடு இருப்பார். கூட்டு வியாபாரம் செய்தால் லாபம் உண்டாகும். நாளைய தினம் இதன் தொடர்ச்சியை நாம் காண இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய தின தலைப்பு என்னவென்றால், செவ்வாயுடன் இணையும் சந்திரன் meenam உள்ளிட்ட ஐந்து ராசிக்காரர்களுக்கு மகாலட்சுமி ராஜயோகத்தை அளிக்கிறது. சிவப்பு கிரகமான செவ்வாய் கிரகமும் சந்திரனும் குறிப்பிட்ட ஒரு ராசியில் இணையும் நிகழ்வு அல்லது ஒரு கிரகத்தின் பார்வை மற்றொரு கிரகத்தின் மீது விழும் நிகழ்வை மகாலட்சுமி ராஜயோகம் என்று ஜோதிடர்கள் குறிப்பிடுகின்றனர். வேத ஜோதிடத்திலே மங்களகரமான யோகமாக பார்க்கப்படுகிறது இந்த ராஜயோகம். செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அளிக்கும் யோகமாய் பார்க்கப்படுகிறது.
கடந்த மாதம் ஜூன் ஏழாம் தேதி அன்று சிம்ம ராசியிலே சஞ்சாரம் செய்து வருகின்ற செவ்வாய் தற்பொழுது அதே ராசியில்தான் பயணித்து வருகிறார். இந்த நிலையிலே ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விடிய காலை ஆறு முப்பத்தி மூணு மணி அளவிலே சந்திரனும் சிம்ம ராசியில் நுழைந்து செவ்வாய் கிரகத்துடன் இணைந்து மங்களகரமான மகாலட்சுமி ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். சிம்ம ராசியில் உண்டாகும் இந்த வலிமை மிக்க யோகம் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக mithunam, kadagam, simmam, thulam மற்றும் meenam ஆகிய ஐந்து ராசிக்காரர்கள் தொழில் வாழ்க்கையிலே எதிர்பாராத மாற்றங்களை கொண்டு வரும் என்று சொல்லப்படுகிறது. முதலிலே மிதுன ராசி. சூரியனின் ராசி இணையும் செவ்வாய் சந்திரன் மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை உண்டாக்குகிறது. குறிப்பாக முதலீடுகள் வழியாக நல்ல வருமானத்தை கொண்டு வருகிறது. மிதுன ராசி கொண்ட தொழில் முனைவோருக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டமாய் அமையும். கூட்டாண்மையில் தொழில் செய்யும் நபர்கள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வழிகளை காண்பார்கள். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பும் காணப்படுகிறது. தொழில் துறையில் நீங்கள் எடுக்கும் புது முயற்சிகள் உங்கள் சேமிப்புகளை பாதிக்கலாம். எனவே முக்கியமான தேவைகளுக்கு முன்னுரிமை அளியுங்கள். தொழில் வளர்ச்சிக்கு நிலையான திட்டமிடல் அவசியம். பங்கு சந்தை முதலீடுகள் எச்சரிக்கையாய் இருங்கள். பதற்றத்துடன் செய்யும் முதலீடுகள் நஷ்டத்தை அளிக்கலாம். தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். போட்டிகளை கண்டு தளராத நம்பிக்கையுடன் உங்கள் கடின உழைப்பை அளிக்க முன்னேற்றம் காண்பீர்கள். அடுத்தது கடகராசி. மகாலட்சுமி ராஜயோகத்தின் தாக்கம் கடகராசி பொருளாதார நிலையை மேம்படுத்தும். இரண்டாவது வருமானத்திற்கான வழிகளை அறிமுகம் செய்யும். தொழில் போட்டிகள் குறையும். வியாபாரத்தில் போதுமான லாபத்தை அளிக்கும். தொழில் வாழ்க்கையிலே காணப்படும் முன்னேற்றம் குடும்ப உறவுகளே மத்தியில் மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். பெற்றோர், மனைவி, குழந்தைகளுடன் நேரம் அதிகம் செலவிடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மகாலட்சுமியின் அருளால் கலைத்துறையிலே இருப்பவர்கள் தங்கள் துறையில் சிறந்து விளங்குவார். தொழில் முனைவோருக்கு மட்டுமல்ல, அலுவலக பணியாளருக்கும் இது ஒரு சிறப்பான ஒரு காலமாய் இருக்கும். பணியிடத்திலே உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். இலக்குகளை அடைய தேவையான வழிகளை காண்பீர்கள். கூடுதல் பொறுப்பு கிடைக்கும். உங்கள் கருத்துகளுக்கு மதிப்பு அளிக்கப்படும். திருமணம் முடிக்காதவர்களுக்கு திருமண தடையாகும். விரைவில் திருமணம் கைகூடும். அடுத்தது simmam. மங்களகரமான இந்த மகாலட்சுமி ராஜயோகம் சிம்ம ராசியில் நிகழும் நிலையில் இது சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் தொழிலிலே முன்னேற்றத்தை காண்பதற்கு வாய்ப்புகளை அதிகமாக காணப்படுகிறது. மகாலட்சுமியின் ராஜயோகத்தின் தாக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு லக்னம் மற்றும் பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துகிறது. அந்த வகையிலே சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆளுமை மிக்க பதவிகளை பெற்று தருகிறது. பணியிடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் போதுமான லாபம் கிடைக்கும்.
பொருளாதார நிலை மேம்படும். நீண்ட நாட்களாக அழுத்தத்துடன் அளித்து வந்த கடன் பிரச்சனைக்கு முடிவு வரும். வியாபாரத்தை விரிவுபடுத்த தேவையான பண உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள் ஆதரவு மூலம் அடுத்தடுத்து கடகத்திற்கு முன்னேறி செல்வீர்கள். தொழில் வளர்ச்சிக்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் காணப்படுகிறது. மகாலட்சுமியின் அருளால் புதுமனை, வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் காணப்படுகிறது. thulam ராசி. சிம்ம ராசியிலே உண்டாகும் இந்த மகாலட்சுமி ராஜயோகம் thulam ராசிக்காரர்களுக்கு பணியிட சவால்களை விரட்டுகிறது. நீண்ட நாட்களாக நீடித்து வந்த குழப்பங்கள் விடை கிடைக்கும். வளர்ச்சி பாதையிலே உண்டான தடைகளை எளிதாய் கையாள்வீர்கள். பணியிடத்தில் உங்கள் நிலை உயரும். உயர் அதிகாரிகள் உங்கள் பணியை பாராட்டுவார். உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவு கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான யோகம் உள்ளது. தங்கம் சார்ந்த வியாபாரம் செய்பவர்களுக்கு இது ஒரு சிறப்பான ஒரு காலமாய் இருக்கும். தொழில் வாழ்க்கையிலே உண்டாகும் மன நிறைவு, மகிழ்ச்சி உங்கள் குடும்பத்தை தாக்கத்தை உண்டாக்கும். குடும்ப உறவுகளுக்கு இடையே மகிழ்ச்சி நீடிக்கும். குழந்தைகள் வழியே நல்ல செய்தி வந்து சேரும். குறிப்பாக கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல செய்தி கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும் நிலையில் கூட்டாளர்களின் சூழ்ச்சி எதிர்மறை விளைவுகளை கொண்டு வரும். எனவே தொழில் கூட்டாளர்கள் மற்றும் போட்டியாளர்கள் சற்று எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. meenam. செவ்வாய் சந்திரனின் சேர்க்கை மீன ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றத்தை கொண்டு வருகிறது. வெளிநாட்டு ஒப்பந்தங்களை கொண்டு வருகிறது. வியாபார வளர்ச்சிக்கு தடையாய் இருந்த விஷயங்கள் நீங்கும். தொழில் வளர்ச்சிக்கு தேவையான நிதி உதவி கிடைக்கும். போக்குவரத்து துறையிலே பணியாற்றும் நபர்கள் சற்று கவனமாய் இருப்பது நல்லது. குறித்த இந்த காலத்தில் உங்கள் தொழில் அதிக லாபத்தை அளிக்காது. இருப்பினும் வரும் காலத்தில் லாபத்தை கொண்டு வரும் வழிகளை அளிக்கலாம். வாழ்க்கை துணை மற்றும் உடன் பிறந்தவர்கள் ஆதரவு தொழில் பாதையிலே வெற்றிக்கான உதவி செய்யும். திருமணம் முடிக்காதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். காதல் உறவிலே உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலத்தை அனுபவிப்பார்கள். இதனிடையே உடல் சார்ந்த நலன் சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மற்றும் உணவு வழக்கத்தின் மூலம் இந்த பிரச்சனையை சமாளிப்பீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக இப்பொழுது அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்கள் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன், ராசி பலன் மற்றும் மாத பலன்கள் அனைத்தும் இந்த பகுதியில்தான் வெளிவருகிறது. நீங்கள் அதனை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி ஆறாவது பகுதி, இதுவே கடைசி பகுதியாகும். இந்த பகுதியிலே நாம் காண இருப்பது பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனும், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவைகளை பூர்த்தியாக்கும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். உத்தியோகத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவையானது எல்லாம் பூர்த்தியாகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினருடன் விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வாகனத்தை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் விசேஷங்களை கலந்து கொள்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே ஆதரவு பெறும். வாகனத்தை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. நீண்ட நாட்கள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். புதியவர்கள் நண்பர்களாவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி அந்யோன்யம் ஏற்படும். மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். காரியங்களில் வெற்றி உண்டாகும். புது முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது நல்லது. இளைய சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாய் முடியும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருப்பது உற்சாகத்தை தரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கி அந்யோன்யம் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். காரியங்களில் வெற்றி உண்டாகும். புது முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது நல்லது. ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர் இளைய சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாய் முடியும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருப்பது உற்சாகத்தை தரும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே குடும்பத்தினுடன் உற்சாகமாக பேசி மகிழ்வீர்கள். எதிரிகள் பணிந்து போவார்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் உண்டாகும். உறவினர்களால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் மறையும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே குடும்பத்தினருடன் உற்சாகமாய் பேசி மகிழ்வீர்கள். எதிரிகள் பணிந்து போவார். காரியங்களிலே சிறு சிறு தடைகள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் மறையும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளும். kanni ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமாய் எதையும் முன்னின்றி செய்வீர்கள். பிள்ளைகள் பிடிவாதம் தளரும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பித் தருவீர்கள். பழைய பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய பாதை தெரிகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாய் எதையும் முன்னின்றி செய்வீர்கள். பிள்ளைகள் பிடிவாதம் தளரும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பித் தருவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய பாதை தெரிகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். உடல் அசதி சோர்வு வந்து விலகும். வியாபாரத்தில் போட்டியாளர்களை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளின் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் அசதி சோர்வு வந்து விலகும். வியாபாரத்தில் போட்டியாளர்களை சமாளிப்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள்.
வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் அறிமுகமாவார். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் ஆதரிப்பார். மதிப்பு கூடுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெறும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகி நின்றவர் விரும்பி வருவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சியை அதிகாரிகள் ஆதரிப்பார்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ள உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். உறவினர்கள் சங்கடங்கள் உறவினர்களால் சங்கடம் வரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு லேசாக தலைவலிக்கும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகளை அதிகரிக்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்களால் சங்கடம் வரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு லேசாக தலைவலிக்கும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்து வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகள் அதிகரிக்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாது. அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலட்சிக்கு அலைச்சலுக்கு பிறகு பலிதமாகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகு பலிதமாகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.